மீண்டும் உடையும் அதிமுக அதிகார போட்டியினால் அழிவை நோக்கி. இந்த முறை மோடி காப்பாற்ற மாட்டாரு. அதிமுகவுடன் பாஜக கூட்டணியில் இருந்தது. அதிமுக பலவீனப்பட்டு போவது பாஜகவுக்கும் பெரிய பிரச்சனை தான். கூட்டணி கட்சி பலமா இருந்தா தான் பாஜகவும் வெற்றி பெறும். அதனால அதிமுக உடையக்கூடாது. எடப்பாடி தலைமையில் கெத்தா இருக்க வேண்டும். அதிமுக நிர்வாகிகள் ஒட்டுமொத்த பேரும் எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் இருக்கிறாங்க. என்னதான் பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜகவினுடைய ஆதரவாளராகவே இருந்தாலும் அவரிடத்துல ஆதரவாளர்கள் கிடையாது. பன்னீர்செல்வத்தை எந்த விதத்திலும் நாம கைவிட மாட்டோம். அதிமுகவில் போய் சேர்ந்தா சேர்றாரு, இல்லைனா பாஜகவில் அரவணைத்து கொண்டு அவருக்கான இடத்தை தருவோம். அதனால அதிமுக உடைவது பாஜகவுக்கு சரி கிடையாது. அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் அதிமுகவுடன் தான் பாஜக கூட்டணியில் இருக்க போது. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பன்னீர்செல்வம் தொடுக்கின்ற எல்லா வழக்கிலும் வெற்றி பெற்றாக வேண்டும் எடப்பாடி பழனிசாமி. அதனால எடப்பாடி பழனிசாமியை எந்த விதத்திலும் பலவீனப்படுத்திவிடக் கூடாது. அதிமுக எதிராக பாஜக களமிறங்கிவிடக் கூடாது. பாஜகவினர் யாராக இருந்தாலும் கருத்து தெரிவித்து விடாதீர்கள். தயவு செய்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி மிக முக்கியமானது பாஜகவுக்கு. தயவு செய்து பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக களமிறங்குறோம் என்று சொல்லிப்புட்டு எடப்பாடி பழனிசாமியை எடாகூடமாக விமர்சனம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பூர்வமாக, அரசியல் ரீதியாக, நிர்வாக ரீதியாக எல்லாவற்றிலும் மோடி அவர்கள் அதிமுகவை காப்பாற்றி எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுத்தாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கட்டமைக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் காதில் வாங்கிட்டு பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தோம்னா சிறுபான்மையர் வாக்கு வராது என்று சொல்லிவிட்டு உடனடியாக அண்ணாமலையை மாற்றுங்க, அண்ணாமலையை மாற்றினாதான் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகும் அப்படி ஒரு விஷயத்தை வச்சு ஜெயலலிதாவை பேசி போட்டாங்க, எம்ஜிஆரை பேசி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான பொய்களை நம்ம எடப்பாடி பழனிசாமியுடைய டீமானது அவதூறு கருத்துக்களாக சொல்லி அண்ணாமலைக்கு எதிராகவே அதிமுக களம் இறங்குறதுனால ஒன்றும் செய்ய முடியாம பாஜக கையை பிசைந்ததுனால அதிமுக பாஜக கூட்டணியானது உடைந்தது. கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களும் இல்லை எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் யோசித்து இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், வருவது நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக நாம இல்லைன்னு வச்சுங்களேன், யாரை பிரதமராக அடையாளம் காட்டி நம்ம தமிழக மக்களிடத்தில் வாக்குகளை பெற முடியும்? அதனால நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலை பாஜகவுடன் சேர்ந்து சந்தித்து விட்டு பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறுகிறதா இல்லை என்று ஒரு பரிசோதனை செய்துவிட்டு அதற்கு பிறகு நாங்கள் பாஜக கூட்டணியில் இல்லைப்பா, 1க்கு 4 தேர்தல் பார்த்துட்டோம்பா, எல்லாம் தோல்விதான்பா, அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி எனக்கான பாடம்பா, அதனால பாஜக கூட இல்லப்பா அப்படின்னு வந்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக நிறைய தொகுதிகள் தராது, அங்கிருந்து கழட்டிக்கிட்டு அதிமுகவுக்கு வந்துடும், அவங்க வந்தால் போதும், பாஜக தேவையில்லை அப்படின்னு நினைச்ச அதிமுகவுக்கு கூட்டணி அமையல, பாஜகவும் வெளியேறிவிட்டது. அதிமுக இணையாக பாஜகவும் வாக்கு வாங்கிவிட்டது.
இப்போ தொடர் தோல்வி காரணமாக அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களும் இல்லை கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய லெவலில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் அத்தனை பேரும் சோர்ந்து போயிருக்கின்றார்கள். இப்படி சோர்ந்து போயிருக்கின்ற இந்த தருணத்தில் விஜய் கூட்டணிக்கு வருவாரா அல்லது சீமான் கூட்டணிக்கு வருவாரா இல்லை மீண்டும் திமுக கூட்டணியிலிருந்து ஆட்கள் வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நெருங்குதுப்பா, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்னதான் வேலை பார்க்குறாங்க, அப்படியே கொஞ்சம் களத்துக்கு போயிட்டு கள ஆய்வு செய்து அங்க பிற கட்சியுடன் யாராவது நெருக்கத்தில் இருக்கானா பாரு, இல்லைனா உள்ளுக்குள்ள உள்ளடி கேம் வேலை யார் யாரெல்லாம் செய்யலாம் பாரு, உட்கட்சி பூசலானது எப்படி இருக்குன்னு பாரு, களத்தில் யாரெல்லாம் சிறப்பாக செயல்படுறாங்க, நம்முடைய சார்பு அணிகள் எல்லாம் சிறப்பாக செயல்படுதா. சார்பு அணிகள் என்று சொல்லுகின்ற பொழுது எம்ஜிஆர் பேரவை, ஜெயலலிதா பேரவை, இப்படி பல பாசறைகள் இருக்கிறது அதிமுகவுக்குள்ள. அந்த பாசறை என்ற துணை அணிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுதுதா அப்படின்னு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா அதிமுகவில் முதன்மை அணி என்பது பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி, மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இந்த மாதிரி இருக்கிறதுலாம் முதல் அணி. ஆனால் சார்பணி என்பது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இளைஞர் பேரவை அப்படின்ற சார்பு அணி. இந்த சார்பு அணியும் மகளிர் அணியும் இளைஞர் அணியும் மாவட்ட செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் எல்லாரும் ஒத்துமையாக வேலை பார்த்தாதான் களத்தில் வெற்றி பெற முடியும். அதிமுகவுக்கு கீழ்மட்டம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு இருக்கிறது. ஆனால் அந்த கட்டமைப்பானது எடப்பாடி பழனிசாமி நிறுத்துகின்ற வேட்பாளரை ஏற்றுக்கிட்டு வேலை பார்க்குறாங்களா, கட்சிக்காக தன் கை காசை போட்டு செலவழிக்கிறாங்களா, இதெல்லாம் பார்க்கணுமா இல்லையா? அதற்காக களத்துக்கு போங்கய்யா. பாஜகவுடன் எவன் நெருக்கத்தில் இருக்கிறான், திமுகவுடன் எவன் நெருக்கத்தில் இருக்கான் பாரியா, அவனெல்லாம் கண்டறிந்து பொறுப்புலேருந்து தூக்கிடுவோம், நம்ம கட்சிக்காக உண்மையாக உழைக்கிறான் பார், அவனை போடுவோம், கள ஆய்வை செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு 11 பேரை எடப்பாடி பழனிசாமி அனுப்பி வைக்கிறார். அப்படி அனுப்பி வைக்கின்ற போதுதான் மிகப்பெரிய அதிருப்தியே ஏற்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு அதிமுகவில் ஏற்கனவே பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிட்டாங்க. பன்னீர்செல்வம் விலகிட்டாரு, ஒரு வழியாக அதிமுக காப்பாத்திட்டாரு. ஆனா இன்னைக்கு கீழ்மட்டத்தில் அதிமுக ரெண்டா உடையுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய செயலாளர் இருக்கான்னு தெரியுமா அதிமுகவில், அவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர் மீது பயங்கர அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் இல்லை, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய நிர்வாக மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஒன்றிய வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க ஒட்டுமொத்த பேருமே அதிருப்தியில் இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய செயலாளரை அரவணைப்பது கிடையாது. ஒன்றிய செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா பேரூராட்சி நகராட்சி செயலாளர்களை அரவணைப்பது கிடையாது. அப்படியே கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா நகர செயலாளர்கள் வந்து ஒருங்கிணைப்பது கிடையாது. அதனால ஒருத்தர் ஒருத்தர் நீயா நானா போட்டி இருக்குது, யாரை விட யார் பெரியவங்க பார்த்துடலாமா அப்படின்னு அதிகார போட்டியில் அடிச்சுக்கிறாங்க. இப்போ கிளை செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர்கிட்ட சண்டை போடுறார், ஊராட்சி செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சி செயலாளர் கூட சண்டை போடுறார், நகராட்சி செயலாளர் வந்து ஒன்றிய செயலாளர், ஒன்றிய செயலாளர்கிட்ட வந்து மாவட்ட செயலாளர், இப்படி ஒருத்தர் ஒருத்தராக அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்காக நான் உழைச்சேன், கட்சிக்காக உழைக்காத அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் தலைமை பதவியில் இருக்கிறான்.
அவனையே இன்னும் கட்சி பொறுப்பாக வச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், எப்படி கட்சி வெற்றி பெறும்? அதனால் நான் ஒன்றிய செயலர் ஆகணும், நான் கிளை செயலர் ஆகணும், இப்படி ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரத்துக்கு வரத்துக்காக ஆசைப்படுறாங்க. அதனால் ஒன்றிய செயலாளருக்கு கீழே இருக்கக்கூடிய கட்டமைப்பானது ஒற்றுமையாக இல்லை, உட்கட்சி பூசல்ல உடைந்து போய் கிடக்கிறது. இதையெல்லாம் ஒருங்கிணைக்கணும். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கள ஆய்வு விட்டிருக்கிறாரு 11 பேரை. இந்த 11 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மாவட்டம் தோறும் போயிட்டு மாவட்ட செயலாளர்களே கூட்டின்னு வந்து, ஏப்பா உங்கள் மாவட்டத்தில் யாரெல்லாம் நிர்வாகி இருக்காங்களோ அத்தனை பேரும் கூட்டணும் வாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு மாவட்ட செயலாளரையும் மேடையில் வச்சுக்கிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கூப்பிட்டு வந்து கல்யாண மண்டபத்தில் வச்சுக்கிட்டு, ஏப்பா கட்சியில் சிறப்பாக செயல்படுறீங்களா அப்படின்னு கள ஆய்வுக்காக நியமிக்கப்பட்டவங்க கருத்து கேட்கின்ற போது மாவட்ட செயலாளருக்கு பயந்துக்கிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன சொல்லுவாங்க? சூப்பராக இருக்கிறாங்கப்பா, சூப்பராக வேலை செய்கிறாங்கப்பா, ஆக்டிவாக இருக்கிறாங்கப்பா, இவங்கள மாதிரி சுறுசுறுப்பாக யாரும் இல்லைப்பா அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக நிர்வாகிகள் என்ன ஆசைப்படுறான்னு கேட்டிங்கன்னா, மாவட்ட செயலாளர்களை நீங்கள் தனிப்பட்ட முறையில் விசாரணை பண்ணிக்கங்க. அதே மாதிரி கட்சியில் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் ஒரு ஹோட்டல்லையோ இல்லை கல்யாண மண்டபத்திலையோ எல்லாரையும் ஒன்றா வர வச்சு தனித்தனியாக கூப்பிட்டு உங்கள் கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்சிக்குள்ளே எவன் உட்கட்சி பூசலை உருவாக்குறான், பிற கட்சியுடன் எவன் கூட்டணி போட்டுக்கிட்டு இருக்கிறான், இப்படி எல்லா விஷயமும் தெளிவாக தெரியும். நம்ம யார் கூட கூட்டணி போகணும், எதனால் கூட்டணி போகணும், நம்ம எந்த கூட்டணியில் இருந்தோம்னா வெற்றி பெறுவோம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கள ஆய்வுக்காக போயிருக்காங்க பாரு, அவங்ககிட்ட மனம் திறந்து சொல்லுவாங்க. ஆனால் இங்கே தான் மாவட்ட செயலாளர் மேடையில் ஏறி உட்கார வச்சுக்கிட்டு எப்படி உங்கள் மாவட்டத்தில் இருக்குது அதிமுக பலம் அப்படின்னு கேட்கும்போது வர்ற நிர்வாகியெல்லாம் மாவட்ட செயலாளரை பார்த்து ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டு போகிறானா. அதனால் கள ஆய்வு என்பது உண்மையாக வந்து ஆராயப்படலை. அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யணும். அப்படி சுற்றுப்பயணம் செய்கின்ற போது ஒவ்வொரு ஒன்றியத்திலும் ஒரு கூட்டத்தை போட்டு கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தனித்து அழைத்து என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டாதான் இந்த கட்சி வெற்றி பெறும். பதவிக்காக கட்சியில் இருக்கிறவங்க இல்லை முன்னாள் அமைச்சர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அவங்க சொல்படி நாம தேர்தல் வியூகத்தை வகுத்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி பெற மாட்டோம். கள நிலவரம் வேற இருக்கிறது. அதனால தொண்டர்களுடைய மனப்பான்மை, அதுக்கப்புறம் கீழ்மட்ட பொறுப்பாளர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அவங்க எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி கேட்டு செயல்பட்டு கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் வெற்றி பெறுவோம். இங்க பதவிக்காக பல பேர் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு துதி பாடிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அதெல்லாம் அதிமுக வெற்றிக்கு உதவாது. எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யணும். அப்படி சுற்றுப்பயணம் செஞ்சா மட்டும்தான் எப்படி கீழ்மட்டம் வரைக்கும் தலைமைக்கு எந்தவித தகவலும் அனுப்பாம இரண்டாக உடைந்து மாவட்ட செயலாளர் அவன் வேலையை பார்க்குறான், கீழ்மட்டத்தில் இருக்கிறவன் அவன் வேலையை பார்க்குறான், ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இணக்கம் இல்லாமல் உடைந்து போயிருக்கின்ற விஷயமானது தெரியும். அதனால கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிலவரம் தெரியணும்னா எடப்பாடி பழனிசாமி தான் ஆய்வு கூட்டத்துக்கு வரணும். ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு என்ன விஷயம் என்று கேட்கணும். அப்பதான் அதிமுக மீண்டும் கட்டமைக்க முடியும் அப்படின்னு கீழ்மட்ட பொறுப்பாளர்கள் சொல்றாங்க.
திண்டுக்கல் சீனிவாசனே திண்டுக்கல் மாவட்டத்துக்கு ஆய்வு கூட்டத்துக்கு அனுப்புனா எப்படி திண்டுக்கல் சீனிவாசன் மீது இருக்கின்ற குறையை சொல்லுவாங்க? அதுவும் திண்டுக்கல் சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியே பார்த்து பயப்படுறாரு. ஏப்பா கள ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறேன், கூட்டணி பற்றி ஏதாவது பேசி கெழுத்து போடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியை கையெடுத்து கும்பிடுறாங்களாம். அதுலேயும் திண்டுக்கல் சீனிவாசனே சொல்கிறாரு, சாமி கூட்டணிக்கு வரங்கிறான், 20 சீட்டு அப்படிங்கிறான், 50 கோடி கொடு, 100 கோடி கொடு அப்படின்னு அரிசி பருப்பு விற்கிற மாதிரி வியாபாரம் பேசுகிறாங்க. ஏன்யா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் எல்லாரும் ஓட்டு போட போகிறேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு 50 கோடி அப்படின்னு கேட்கும்போது இதை வச்சு தான் பிஸ்னஸே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவெல்லாம் 100 கோடி 200 கோடி என்று கூட்டணிக்கு காசு கேட்பதனால எடப்பாடி பழனிசாமி பயந்து போயிருக்கிறாரு. நாங்கள் வெளியே போய் கூட்டணி பற்றி ஏதாவது பேசி குழைப்பிடுவோம், அதனால தயவுசெய்து அண்ணா பேசாதீங்க என்று கையெடுத்து கும்புறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய வீக்னஸும் அதிமுகவுக்கு கூட்டணி வரவங்கெல்லாம் காசு கேட்குறாங்க என்ற ஒரு தவறான இமேஜும் பரப்புனதுனால இப்போ எடப்பாடி பழனிசாமி இன்னும் காண்டா இருக்கிறார். அடப்பா இவங்களை கூட்டணி பற்றி எதையும் பேசாதீங்கடான்னா கூட்டணிக்கு வரவெல்லாம் பேரம் பேசுகிறான் கோடிக்கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு வரவனை அசிங்கப்படுத்திட்டீங்களே, எப்பட்றா நம்ம கட்சி கூட்டணிக்கு வருவான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கோபத்தில் இருக்கிறார். இன்னும் ஒருபடி தங்கமணி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பேசியிருக்கிறார். நாங்கள் கள ஆய்வுக்காக வந்திருக்கிறோம், ஆனால் நீங்கள் என்னடான்னு பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பேசணும்னு கேட்காம நீங்களே ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்கீங்க. அப்புறம் கள ஆய்வுக்கு நாங்கள் வந்து என்ன பயன், என்ன சொல்கிறோம் என்ன பேசுகிறோம் என்பதெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்கணுமா இல்லையா? ஆனால் கேட்கவே மாட்டீங்களா? அப்புறம் அதிமுக எப்படியா வெற்றி பெறும்? திருச்சி மாவட்டம் என்பது அதிமுக கோட்டை. ஆனால் திருச்சி மாவட்டத்தில் சென்ற தேர்தலில் கோட்டை விட்டுட்டோம். யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவங்களுக்காக வேலை பார்க்கணும். நாங்கள் சொல்கிறத நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். ஆனால் இங்கே ஆலோசனை கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, கள ஆய்வுக்கு வந்திருக்கீங்க, ஆனால் எவனா ஒருத்தன் நாங்கள் பேசுறதை கேட்குறீங்களா? இப்படியே பேசுறதை கேட்காம நீங்கள் மட்டும் அங்கே ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டு நாங்கள் இங்கே ஒரு கூட்டம் போட்டோம்னா அதிமுக தோல்வி அடையும் யோ அப்படின்னு கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜெல்லு ஆகலை, நெருக்கம் காட்டல என்பதை தங்கமணி அவர்கள் நேற்று கள ஆய்விலே வந்து புரிஞ்சுக்கிட்டார். நாம சொன்னது உண்மையாகி போச்சா? இந்த கள ஆய்வுக்கு வந்தவங்க தனித்தனியாக கூப்பிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கேட்டிருக்கணும், என்ன பிரச்சனை என்று காது கொடுத்து கேட்டிருக்கணும். அப்போ தான் இவங்க பேசுறது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தொடர்ச்சியாக மாவட்ட செயலாளர்கிட்டையும் சரி மாநில நிர்வாகிகிட்டையும் சரி தன்னுடைய கருத்தை சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேடையில் பேசிக்கிறாங்க, அவனுங்கெல்லாம் கும்பல் கும்பலாக ஒன்றா சேர்ந்துங்கன்னு சீட்டு விளையாடுறது, சாப்பிட்டுக்கிட்டு அவங்க ஒரு கூட்டம் போடுறாங்க. அதான் தங்கமணி அவர்களும் காண்டாயிட்டார். இதன் மூலமாகவே அதிமுகக்குள்ள கீழ்மட்டத்தில் ஒரு அணி, மேல்மட்டத்தில் ஒரு அணி என்று ரெண்டாக உடஞ்சி போய்க்கிறத நம்ம அழகாக தெரிஞ்சுக்கலாங்க.
அதுக்கப்புறம் நம்முடைய KP Munusamy அவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் அரியலூர் அங்கே கள ஆய்வுக்காக வராரு. அங்கே வந்து என்ன சொல்கிறாரு? டபர்ரா சாமி, அதிமுகவுக்கு வாழ்வா ஷாவா போராட்டம், அடுத்த தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்றால் சிறிய கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த பிடிச்சிக்கும், ரெட்டியாக இருக்கிறாங்க, அதனால் நம்ம வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உழைக்கணும் என்று சொல்லிட்டு அவரும் தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். உண்மையாகவே அதிமுகவுக்கு வாழ்வா சாவா போராட்டம் தான். ஏன்னா கட்சி நிர்வாகி கிட்ட ஒருங்கிணைப்பு இல்லை, மாவட்ட செயலாளர்கள் உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்தில் இருக்கின்ற பொறுப்பாளர்கிட்ட அன்பா நடந்துக்கல, அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யலை. அதனால கீழ்மட்டம் மேல்மட்டம் என்று இரண்டா உடைஞ்சிருக்கிறது. அதில் கீழ்மட்டத்தில் இருக்கிறவன் மேல்மட்டத்துக்கு வரணும் என்று அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று அதிகார போதையில் தவிச்சிட்டு இருக்கிறான். அவனெல்லாம் சரி பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி சரி பண்ணுவாரா என்று தெரியலிங்க. நம்ம திண்டுக்கல் சீனிவாசனை பொறுத்த வரைக்கும் கள ஆய்வு கள ஆய்வுன்னு சொல்கிறோம். என்ன கள ஆய்வு? இங்கே பாரு, எல்லாம் காரத்தரையாக தான் இருக்குது. கள ஆய்வு என்பது ஒன்றும் கிடையாது. கள ஆய்வு என்பது உங்களை உற்சாகப்படுத்துவது தான் அப்படின்னு நேற்று திருச்சியில் கலகலப்பாக பேசிட்டு போயிருக்கிறாருங்க. கள ஆய்வு என்பது என்ன தெரியுமா? நாம் என்ன வியூகத்தை வகுக்க போகிறோம், அந்த வியூகம் எப்படி இருக்க போகுது, அதில் உங்களுடைய வேலை எப்படி இருக்க போகுது, உங்களுடைய உழைப்பு எப்படி இருக்க போகுது, இதெல்லாம் பார்த்து தான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் நம்ம கட்சியுடைய வெற்றிக்கு புதிய வியூகத்தை வகுக்க வேண்டியதாக இருக்கிறது. நம்முடன் கூட்டணிக்கு யார் வந்தாலும் வராவட்டாலும் நாம் வெற்றி பெறுவதற்கான ஒட்டுமொத்த பலமும் உங்ககிட்ட இருந்து தான் பெறணும். அதனால உங்க உள்ளத்தில் இருப்பதை அப்படியே சொல்லுங்க, நாங்கள் எடப்பாடியார்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வெற்றிக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்றத திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் சொல்லணும். ஆனால் பழைய கதையெல்லாம் சொல்லிட்டு சசிகலா எப்படி முதலமைச்சர் ஆகாமல் போயிட்டாங்க, அதே மாதிரி சசிகலாவுக்கு யார் ஏஜென்ட்டாக செயல்பட்டாங்க, வேலுமணி அவர்கள் சசிகலாவை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு மெனக்கிட்டார் தெரியுமா, அதுக்கப்புறம் அதுக்கு தங்கமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒத்து ஊதுனார் தெரியுமா அப்படின்னு தங்கமணி அவர்கள் மேடையில் வச்சுக்கிட்டு கடந்த கால வரலாறுலாம் வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதனால தொண்டர்கள் உழைப்பில் மட்டும்தான் அதிமுக வெற்றி பெற முடியும். கூட்டணி என்பது எடப்பாடி பழனிசாமி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கையில் காசு இல்லை, பாவம் ஏழையாக்குறாரு. பார்த்து ரேட்டு பேசுங்கடான்னா வர்றவன்லாம் 100 கோடி 200 கோடின்னு கேட்குறான். அப்படி 100 கோடி 200 கோடி மற்ற கட்சிக்குன்னா அப்போ நம்ம நடிகர் விஜய்க்கு 400 கோடியா அப்படின்னு கேட்க தோன்றுகிறது. அதனால திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள்லாம் கள ஆய்வுக்கு போயிட்டு என்னத்தை கண்டறிந்து வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு நிர்வாகிக்குள்ளேயும் ஒரு ஏக்கம் இருக்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை எடப்பாடி பழனிசாமி எப்படி பூர்த்தி செய்ய போறாரு அப்படின்றதான் நம்முடைய எண்ணமா இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என்றால் இந்த அதிமுக உடைவதை யாரால் தடுக்கவும் முடியாது. அதுவும் கீழ்மட்டத்தில் உடைஞ்சா கீழே வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது. அதனால வாக்கு சதவீதம் குறையும். கடந்த காலத்தில் எடப்பாடியை நம்ம மோடி அவர்கள் காப்பாற்றி கரை சேர்த்து விட்டாரு. இந்த மாதிரி உடைஞ்சா யாராலையும் காப்பாற்ற முடியாது. கீழ்மட்டத்தில் என்ன பண்ண போறார் எடப்பாடி பழனிசாமி? காது கொடுத்து கேட்க போறாரா? சுற்றுப்பயணம் போக போறாரா? நிர்வாகிகள் ஓப்பனா மனம் திறந்து பேச போறாங்களா? குறைகள் களையப்படுமா? அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருமா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.